வணக்கம். செல்வகுமாரின் அடைமழையும் அடுத்து வரப்போகிற அனல் வெயிலும் அடுத்து வரப்போகிற மழையும் ஆய்வறிக்கை. மழையை எதிர்நோக்கி நோக்கி இருப்பவர்களுக்கும் வெயிலை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் அறிவிப்பும் முன் எச்சரிக்கையும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது காற்று சுழற்சியின் காரணமாக கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரையேறுகிறது. கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும், அதாவது வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றும், கிழக்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இணைந்து மழை உற்பத்தி மழை மேகங்களை உற்பத்தி செய்து மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. கடந்த வாரம் இருந்த அனல் வெயில் குறைந்து இதமான வெப்பநிலை, வடகிழக்கு பருவமழை காலம் போல் ஒரு குளிர்ந்த காற்று சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்க, கடலூருக்கு தெற்கே மழை வானிலை அமைய, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு அடைமழையாக அமைய, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தூறல் சாரல் மழைப்பொழிவாக கோடையில் ஒரு மழைக்காலமாக அமைந்திருக்கிற நிலையில மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை வரை கனமழை இருக்கிறது என்பதையும் தென் மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு திங்கட்கிழமை வரை தூறல் சாரல் தொடரும் என்றும், செவ்வாய்க்கிழமை தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு மிரட்டல் மேகமூட்ட வானிலையை மட்டும் கொடுத்து மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் அமைப்பை ஏற்படுத்த போகிறது. காற்று சுழற்சியானது தற்பொழுது இலங்கை மற்றும் குமரிக்கடலுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில, மாலத்தீவை நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரையேற தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக கேரள வழியாக அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் குமரிக்கடல் மாலத்தீவு பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக வெப்பம் குறைந்து இதமான சூழல் நிலவுகிறது. இந்த நிலை திங்கட்கிழமை வரை மட்டுமே.
செவ்வாய்க்கிழமை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். மேகமூட்டம் உருவாக சாதகமில்லாத உயரழுத்த வானிலை ஏற்படுத்தப் போகிறது. குறைந்த அழுத்தம் விலகியதும் உயரழுத்த காற்று சுழற்சி வங்கக்கடலின் தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரைக்கு கிழக்கே வந்து அமைய போகிறது. உயரழுத்தம் வந்தாலே இரவு நேர குளிரும் குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்தும் அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக செவ்வாய்க்கிழமையிலிருந்து உயரழுத்தம் அமைய குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்து, ஆனால் கடந்த வாரம் போல் பதினாறு பதினேழு டிகிரி வரைக்கும் குறையாது, இருபது டிகிரி வரை குறைந்து பத்தொன்பது இருபது டிகிரி செல்சியஸ் வரை குறைந்து அதிகபட்ச வெப்பநிலை மதியம் இரண்டரை மணிக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முப்பத்தி ஐந்து டிகிரியாகவும், புதன்கிழமை அதாவது நான்காம் தேதி முப்பத்தி ஐந்து டிகிரியாகவும், ஐந்தாம் தேதி முப்பத்தி ஆறு டிகிரியாகவும், ஆறாம் தேதி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு டிகிரியாகவும் உயரப்போகிறது. முப்பத்தி ஏழு டிகிரி என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது நமது உடல் வெப்பமாகும். வரக்கூடிய ஆறாம் தேதி நமது உடல் வெப்பத்திற்கு சமமான வெப்பம் வெளிக்காற்றில் இருக்கும் என்பதனால உடலுக்கு சற்று அசௌரியம் தென்பட தோன்றும். ஆக புதன்கிழமை வியாழக்கிழமையிலிருந்து வெயில் உணரும் அளவிலே அதிகரித்து காணப்படும். ஆறாம் தேதியை விட ஏழாம் தேதி முப்பத்தி எட்டு டிகிரியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் என்பது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். இந்த வெப்பம் ஈரோட்டிலும் கரூர் பரமத்திலும் கண்டிப்பாக பதிவாகும். கரூர் பரமத்தி மற்றும் ஈரோட்டிலே குறைந்தபட்ச வெப்பநிலையும் அங்குதான் முதலிடத்தை பிடிக்கும், அதிகபட்ச வெப்பநிலையும் அங்கேதான் முதலிடத்தை பிடிக்கும். இன்னும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இதே நிலை தொடரும். மேலும் சில மாவட்டங்களை நாம் இதில் இணைத்துக் கொள்ளலாம். வெப்ப உயர்வான மாவட்டம் என்பதற்கு திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சமவெளி பகுதிகள், மேலும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்தின் சமவெளி பகுதிகள், மேலும் சேலம் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதி மேட்டூர், எடப்பாடி மற்றும் பரமத்தி வேலூர், கரூர் மற்றும் கரூர் பரமத்தி, ஈரோடு மாவட்டத்தின் பகுதிகள் உச்சபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், அதாவது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவை வரக்கூடிய ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டி பிடிக்கும்.
ஆக திங்கட்கிழமை வரைதான் இந்த வெப்பம் குறைந்து காணப்படும். செவ்வாய் மேலும் அதிகரி செவ்வாய் அதிகரித்து புதன் மேலும் அதிகரித்து, அதாவது நான்காம் தேதி அதிகரித்து ஐந்தாம் தேதி மேலும் அதிகரித்து ஆறு ஏழு தேதிகளில் உச்சபட்ச வெப்பநிலை முப்பத்தெட்டு டிகிரி நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். இதுதான் முதல் வெப்ப உயர்வு. அதாவது இதுவரைக்கும் பிப்ரவரியில் முப்பத்தி ஏழு டிகிரி தாண்டலை, முப்பத்தி எட்டை நெருங்கினிச்சு தவிர முப்பத்தி எட்டை தொடலை. ஆனால் முப்பத்தி எட்டை தொட இருக்கிறது ஆறு ஏழு தேதிகளிலே. மேலும் எட்டாம் தேதி என்னாகும்? குறைய தொடங்கும். காரணம், அடுத்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்றை ஏற்றப் போகிறது. உயரழுத்தம் சற்று பின்னுக்கு தள்ள போகிறது. எட்டாம் தேதியிலிருந்து எட்டு தேதியில முப்பத்தி ஆறாக குறையும், ஒன்பதாம் தேதி முப்பத்தி ஐந்தாக குறையும், பத்தாம் தேதி முப்பத்தி ஐந்தாக நீடிக்கும், பதினோராம் தேதி முப்பத்தி நான்காக குறைந்துவிடும். பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலே வெப்பம் காணப்படும். ஆக இதிலிருந்து என்ன புரிகிறது? இந்த ஆண்டின் கோடையில் அனல் வெயிலும் இருக்கும், அடைமழையும் இருக்கும், நிகழ்வுகளும் இருக்கும், அனல் காற்றை வீசக்கூடிய உயரழுத்தமும் இருக்கும். இரண்டும் கலந்த வானிலை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை வானிலை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக வரக்கூடிய ஆறு ஏழு தேதி வெப்ப உயர்வுக்கு பிறகு பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் மழை வானிலை காணப்படும். ஆக அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் வெயிலை அறிந்து நன்றாக உலர்த்தியும் மழையை அறிந்து சேமித்து பாதுகாத்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் மழை அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் இடைவெளி அறிந்து வெயில் நாட்கள் அறிந்து பூச்சி விரட்டி அடித்திடவும், உப்பள பணிகளுக்கு நல்ல வெயில் நாட்களாம் ஆறு ஏழு தேதிகளில் இருக்கும் என்பதனால அந்த வெயில் நாளை அறிந்து உப்பு உற்பத்திக்கு தயாராகிடுங்கள். ஒன்றே ஒன்று மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடற்காற்று கடலோரம் நுழையும் என்பதனால நூறு டிகிரி எட்டுவதற்கு இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. முப்பத்தி நாலு முப்பத்தி மூன்று டிகிரி என்ற அளவிலே தான் கடலோர வெப்பம் இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும் என்பதனால பொழுது விடிந்ததும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் பொழுது உணர்கின்ற வெப்பம் அதிகம் போல் தெரிந்தாலும் நூறு டிகிரியை தொட வாய்ப்பில்லை கடலோரம். உள் மாவட்டங்களில் அதிலும் குறிப்பாக கரூர், பரமத்தி, ஈரோடு மற்றும் சேலம், நாமக்கல் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில், தருமபுரியில் சமவெளி பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து காணப்படுமே தவிர பிற பகுதிகளில் அதைவிட சற்று குறைவான வெப்பமும் கடலோரம் அதைவிட சற்று குறைவான வெப்பமும் தான் இருக்கும் என்பதை புரிந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.